வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் மீண்டும் பலத்த மழை பெய்து வருகிறது. இதனால் மீட்பு பணியில் சற்று தொய்வு ஏற்பட்டுள்ளது. ஹமாஸின் மூத்த தலைவர் இஸ்மாயில் ஹனியே தெஹ்ரானில் உள்ள அவரது இல்லத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. செவ்வாய்க்கிழமை ஈரானின் புதிய அதிபர் பதவியேற்பு விழாவில் பங்கேற்ற பிறகு இந்த சம்பவம் நடந்ததாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. K M D K Tiruppur புறநகர் ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் சக்திவேல் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்வி செல்லும் மாணவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தொடங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருச்செங்கோடு அரசு மருத்துவமனையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் மருத்துவமனை கட்டிடத்தை K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் நேரில் சென்று ஆய்வு செய்தார். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் பரவிய காட்டு தீயை அணைக்க முடியாமல் தீயணைப்பு வீரர்கள் திணறல். நான்கு லட்சம் ஏக்கர் வனப்பகுதியில் பரவிய தீயை அணைப்பதற்காக ஐயாயிரத்தி ஐநூறு வீரர்கள் களமிறக்கம். நிலச்சரிவு தொடர்பாக கேரள அரசுக்கு ஒரு வாரத்துக்கு முன்பே எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தகவல். ஆபத்தான பகுதியில் இருந்து மக்களை வெளியேற்றாமல் பினராயி விஜயன் அரசு அலட்சியமாக இருந்ததே உயிரிழப்புக்கு காரணம் என குற்றச்சாட்டு. காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டம் மூன்று கட்டங்களாக செயல்படுத்தப்பட உள்ளது என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் தமிழக அரசு தகவல். முதல் கட்டமாக காவிரியிலிருந்து தென்வள்ளாறு வரையும், இரண்டாவது கட்டமாக தென்வள்ளாறிலிருந்து வைகை வரையும், மூன்றாவது கட்டமாக வைகையிலிருந்து குண்டாறு வரையும் இணைக்கப்பட உள்ளது. மூன்று நதிகள் இணைப்புக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நிதி, எந்த அளவுக்கு பணிகள் நடைபெற உள்ளன, எதிர்காலத்தில் செய்ய வேண்டிய பணிகள் என்ன என்பது குறித்து பொதுப்பணித்துறையின் தலைமை பொறியாளர் காணொலி வாயிலாக ஆஜராகி தகவல் தர வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவு. மருத்துவ மற்றும் உயிர் காப்பீட்டு திட்டங்கள் மீதான பதினெட்டு சதவிகித ஜிஎஸ்டி வரியை நீக்க வேண்டும் என ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு ஒன்றிய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் கட்கரி கடிதம். எதிர்பாராத சூழலில் மக்கள் தங்களது குடும்பத்தை பாதுகாப்பதற்கு உதவும் காப்பீட்டு திட்டங்கள் மீது வரி விதிப்பது நியாயமல்ல என நாக்பூர் எல்ஐசி ஊழியர்கள் சங்கம் தனக்கு அனுப்பிய கடிதத்தை சுட்டிக்காட்டி நிதின் கட்கரி வலியுறுத்தல்.
இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மயிலாடுதுறையில் மதமாற்ற தடை சட்டத்தை கண்டித்து விசிக நடத்திய பேரணியில் ஏற்பட்ட கலவரம் தொடர்பான வழக்கு மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. ஆனால் வேலைநிறுத்த போராட்டம் காரணமாக விசிக தரப்பு வழக்கறிஞர்கள் மனு தாக்கல் செய்யவில்லை. விசிக தலைவர் திருமாவளவன் நேரில் ஆஜராகாததாலும் அவருக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்து வழக்கு விசாரணையை ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்தார் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி. தொழிலதிபர்களின் கடன் ரூபாய் பதினாறு லட்சம் கோடியை தள்ளுபடி செய்திருக்கிறது மத்திய அரசு. மறுபுறம் வங்கி கணக்கில் மினிமம் பேலன்ஸ் வைத்திருக்க முடியாத மக்களிடம் ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூறு கோடியை அபராதமாக வசூலித்திருக்கிறார்கள். ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், இந்திய மக்கள் அபிமன்யுக்கள் அல்ல, அவர்கள் அர்ஜுனர்கள். உங்கள் சக்கர வியூகத்தை உடைத்து நீங்கள் செய்யும் அட்டூழியங்களுக்கு பதிலடி கொடுப்பார்கள் என மகாபாரதத்தை உதாரணம் காட்டி ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் பெண்கள் வாள்வீச்சில் பங்கு கொண்ட எகிப்து வீராங்கனை நடா ஹபிஸ் தான் ஏழு மாத கர்ப்பிணியாக இந்த போட்டிகளில் பங்கு கொண்டதாக தெரிவித்திருக்கிறார். இது பலரையும் ஆச்சரியப்படுத்தியிருக்கிறது. முதல் சுற்றில் வெற்றி பெற்ற அவர் ரவுண்ட் ஆஃப் சிக்ஸ்டீன் சுற்றில் வெளியேறினார். இந்த சவாலான பயணத்தில் துணையாக நின்ற கணவருக்கும் குடும்பத்தினருக்கும் அவர் நன்றி தெரிவித்திருக்கிறார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.